ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து செப்டம்பர் மாதத்திற்கான பலன்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜோதிடத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. நவ கிரகத்தில் முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆளக்கூடிய ராசி இந்த தனுசு ராசிங்க. நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ராசியை. மேலும் இவங்க பார்த்தீங்கன்னா ரெட்டை இயல்புடையவங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சாகச மனநிலையோடு இருப்பாங்க, ஒரு சில நேரங்களில் வந்து சுதந்திரமான ஒரு மனநிலையோடு இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்துக்குமே அவ்வளோ சீக்கிரம் வந்து கோபப்பட மாட்டாங்க. ஸோ எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சிறப்பாக கையாளக்கூடியவர்கள் அப்படின்னு தனுசு ராசி நேயர்களை வந்து நம்ம சொல்லலாம். தனுசு ராசியினுடைய சிறப்பு குணமே இதுதாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய மனசை ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நடந்துப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. கடினமான சூழ்நிலைகளை கூட ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட அந்தளவுக்கு பொறுமை வந்து இருக்கும். பொறுமையாக கையாளக்கூடியவர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில் புத்திசாலித்தனத்தில் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு உழைப்பாலையும் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க எப்போவுமே ஓரளவுக்கு செல்வாக்கு மிக்கவர்களாக தான் இருப்பாங்க. ஸோ பெருசாக ஃபினான்ஷியலாக வந்து அதிகமாக பாதிப்புகள் அப்படின்னு தனுசு ராசினியர்களுக்கு இருக்கவே இருக்காது. கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை இப்படி எல்லா துறையிலையும் கலக்கக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. ஸோ மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இவங்க வந்து இருப்பாங்க. எல்லா வித்தைகளையும் கற்றுக்கக்கூடிய ஒரு ஆர்வம் இருக்கும். குரு பகவானே ராசியை ஆள்றதுனால கல்வியில் ஒரு மிக உயர்ந்த நிலையில தான் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரியாவது முடிச்சிருப்பாங்க. படிக்காமல் யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து தனுசு ராசிக்காரங்க இருக்கவே முடியாது. அது இல்லாமல் வியாபாரம், ஹோட்டல் தொழில் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெற்றிகள் பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னும் வந்து ப அடுத்த கட்டமாக உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், இல்லைன்னா தொழில் சார்ந்த ரீதியாக முயற்சி பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தேர்வு பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல நீங்கள் உங்களுடைய ராசிக்கு என்ன வந்து செஞ்சால் எப்படி வந்து இருக்க முடியும் அப்படின்றத கண்டிப்பாக வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்து சொல்லிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒரு சில தொழில் முறைகள் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். அதெல்லாம் என்னன்றதை நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் சீக்கிரமாக டெவலப் ஆக முடியும். அதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சிக்காமல் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு நஷ்டங்கள் கூட இருக்கும். ஸோ உங்கள் ஃபீல்டு எப்படி இருக்குது, நீங்கள் அடுத்தது என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் முதல்ல வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா மட்டும்தான் சீக்கிரமாக வந்து முன்னேற்றம் அடைய முடியும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை மட்டும் மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிருச்சு, ஏழரை சனியெல்லாம் விட்டாச்சு, இனி என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க.
ஸோ இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் கிரகநிலைகள் வந்து சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் எல்லாருக்கும் வந்து பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க இன்னுமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எந்த வயசில் தான் நான் சரியாவேன் அப்படின்னா, ஸோ குறைஞ்சது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்குமே கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். முப்பத்தி ரெண்டு வயசை எட்டியவர்கள் ஒரு சிறப்பான நிலைக்கு வந்து போகலாம். அதனால் இன்னும் இந்த ஏஜை வந்து கம்ப்ளீட் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, இன்னும் டைம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்காத மாற்றங்கள் அப்படின்றது நிகழ்ந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இது தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அந்தந்த மாத கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் வந்து கிடைக்கும். உதாரணத்துக்கு சிம்மராசிக்காரங்களை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பயம்படுத்தி வச்சுருப்பாங்க, அஷ்டம சனி ரொம்ப பிரச்சனை கொடுக்கும் அப்படின்லாம். ஸோ அஷ்டம சனி இருந்தாலுமே கூட அவங்க ரொம்பலாம் வந்து கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வந்து நல்ல இடத்துல அமர்ந்து அவங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு இல்லையா? அதே மாதிரி தான் யாருமே ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு தீர்மானம் பண்ணக்கூடாது. அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய மற்ற கிரகங்களையும் நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஸோ அதனால தான் மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய இந்த மாத கிரகங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடங்களில் ரொம்ப ரொம்ப பலமாக வந்து அமர போகிறாரு. ஸோ அதனால் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் சிறப்படைய போகிறீங்க. தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண தேவைகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும். தேவையான உதவி தேவையான நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்குமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ கட்டாயமாக கிடைக்கும். உறவுகள் அப்படின்றது கண்டிப்பாக உதவி செய்யக்கூடிய வகையில் இருக்க போகுது. புதுசாக வாகனம் வாங்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தேவையானவங்க அதுக்கான முயற்சிகளை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதம் வந்து வாகனம் வாங்கலாமானா பொதுவாக வாகனம் வாங்கலாம். அது உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். மேலும் இந்த மாதத்தில் செவ்வாய் பத்து பதினொன்று இந்த இடங்களில் வந்து பலப்பட்டு இருக்கிறதுனால எவ்வளவு காரிய தடைகள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். ஏன்னா செவ்வாய் வந்து எல்லா வகையிலுமே உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. அதே இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ அக்கா தங்க அக்கா இருக்காங்க இல்லை அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க உங்களுடைய நலத்தை கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாங்க, உங்களுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருப்பாங்க.
அதனால் அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் எது வேணால் எதிர்பார்க்கலாம். அதே போல் தொழில் போட்டிகள் எதுவாக இருந்தாலும் இந்த டைமில் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு அகெயின்ஸ்டாக யாருமே வந்து செயல்பட போகிறதே கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக உங்களுடைய வேலையை செய்யுங்க. இது வரைக்கும் எவ்வளவு தொழில் செய்து அதில் வந்து நீங்கள் தோல்விகளை பார்த்துருந்தாலுமே கூட இனி வந்து பயப்பட தேவையில்ல. ஸோ இனி எல்லாமே வந்து சிறப்பாக ஆரம்பிச்சிடுச்சு. ராகு வந்து மூணாவது இடத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. ஸோ உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். எவ்வளவு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட இனி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். பொதுவாக செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கிய ரீதியாக எந்த செலவுகளும் இருக்காது. மருத்துவ விரைய செலவுகள் எல்லாமே வந்து குறையத்தான் போகுது. அதனால் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருங்க, கவலைப்பட தேவையில்லை. ஏழாம் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறாரு. ஸோ உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் ஏதாவது வந்து நடக்கும். திருமணமாகாமல் இருக்குது, திருமண விஷயங்கள்லாம் தடைப்பட்டு இருக்குது அப்படின்னா அந்த தடையெல்லாம் நீங்கி இனி வந்து நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ முயற்சி பண்ணக்கூடியவங்களாம் கண்டிப்பாக அந்த செப்டம்பர் மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். திருமணத்துக்காக வரன் பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். திருமணம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய பிற்பாதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து நல்ல மாற்றங்கள் வந்து இருக்குது. ஏன்னா பிற்பாதியில் சூரியன் புதன் ரெண்டு கிரகங்களுமே பலவீனமாக வந்து இருப்பாங்க. ஸோ பத்தாவது இடத்துல பலம் பெற்று உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனோடு சூரியனும் வந்து இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக தனுசு ராசினியர்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும். புதிய பொலிவோடு நீங்கள் வந்து காணப்படுவீங்க. புத்தி கூர்மையால் எதையுமே உங்களால் வந்து சாதிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து தைரியமாகவே வந்து எல்லாத்தையும் செய்யலாம். அதே போல் ஒன்பதாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள், மோதல்கள், சின்ன சின்ன செல்ல சண்டைகள் இதெல்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய தந்தைக்கிட்ட வீண் விவாதங்களை எல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நாலாவது இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வீடு, மனை, சொத்து இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனமாகவும் இருக்கணும். இந்த காலகட்டங்களில் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். ஸோ ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக நீங்கள் எதையும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதனாலேயும் ஆபத்துக்கள் எல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனம் செலுத்தியே ஆகணும். தாயாருடைய உடல் நலம் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே வந்து இருக்குது. ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து செய்து கொடுங்க. அவங்களுக்காக மருத்துவ செலவுகள் வந்து செய்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் அவங்கள ரொம்ப நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. மேலும் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பரிகாரமாக இருக்கும். பரிகாரம் அப்படிங்கிறத காட்டிலும் ஒரு எளிமையான வழிபாடுகள் தாங்க. அதாவது வெள்ளிக்கிழமையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. வாரத்தில் வரக்கூடிய வார வார வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். மகாலட்சுமி தாயாரை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபாடுகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மேலும் அம்பாளை வழிபாடுகள் செய்யுங்க. அருகில் அம்மன் கோவில் இருக்குன்னா வெள்ளிக்கிழமைகளில் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மனசார வந்து நீங்கள் செய்யும் பொழுது நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அதுவும் தனுசு ராசி நேயர்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுபோல் நிறைய ஆன்மீக ரீதியான எளிமையான பரிகாரங்களானது நம்மளுடைய சேனல் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் தனுசு ராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.